இன்றைக்கு ராமதாஸ் அவர்கள் என்னுடைய பெயரிலோ என் மகன் பெயரிலோ என் மனைவி பெயரிலோ சொத்துக்கள் இருந்தால் நான் பொது வாழ்க்கையிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று சொல்லி அறிக்கை விட்டிருக்கிறார்கள். ராமதாஸ் அவர்கள் அவர் பேரில் கூட சொத்து இருக்கிறது, அவர் எழுதி வாங்கியிருக்கிறார். உதாரணமாக கள்ளக்குறிச்சியிலே இருந்த வன்னியகுல சத்திரியர் சமுதாயத்தினுடைய சொத்துக்கள் அவர் பெயரிலே மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே ராமதாஸ் அவர்கள் முதல் முதலாக அந்த சொத்தை அவர் பெயரிலே மாற்றிக்கொண்டார்கள். இரண்டாவதாக நம்முடைய தர்மபுரி மாவட்டத்திலே ஆசிரியர் பெருமக்களாலே ஆரம்பிக்கப்பட்ட உண்டு உறைவிடப் பள்ளி, அதனுடைய சொத்துக்களை ராமதாஸ் பெயருக்கு மாற்றி பிறகு சரஸ்வதி ராமதாஸ் உண்டு உறைவிடப் பள்ளி என்று நடத்தி வந்தார். காலப்போக்கிலே அது மூடப்பட்டு விட்டது. இன்றைக்கு அதன் சொத்துக்கள் ராமதாசுடைய பெயரிலே தான் இருக்கிறது. அதற்கடுத்து நம்முடைய அன்புமணி அவர்கள் திருச்செந்தூரிலே முருகப்பெருமானை தரிசித்து விட்டு வந்து தங்குவதற்கு இங்கேருந்து செல்லுகின்ற வன்னியகுல சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்காக ஒரு தங்கும் விடுதி அந்த காலத்திலேயே ஏற்படுத்தப்பட்டது. அந்த விடுதி அன்புமணி பெயரிலே மாற்றப்பட்டு இன்றைக்கு அது சரஸ்வதி ராமதாஸ் தங்கும் விடுதி என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நம்முடைய சிதம்பரத்திலே வன்னியர் கல்விக் கழகம் என்று அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலே தங்கி படிக்கின்ற மாணவர்களுக்காக அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது ஆதி காலத்திலே. அந்த சொத்தும் அன்புமணி பேரிலே டாக்டர் சம்பந்தம் அவர்களிடமிருந்து மிரட்டி வாங்கப்பட்டிருக்கிறது. இது அவங்க பேரில் அப்பட்டமாக இந்த சொத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. சரஸ்வதி ராமதாஸ் நீங்கள் வன்னியர் கல்வி அறக்கட்டளை என்று சொல்லி காமாட்சி அம்மன் கோயில் தெருவிலே இருக்கிற காமாட்சி அம்மன் தெருவிலே இருக்கின்ற அந்த அறக்கட்டளை யார் பேரில் இருக்கிறது? அது கோனேரி குப்பத்திலே இருக்கின்ற அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளையானது தன்னகத்தே கொண்டிருக்கின்ற சொத்துக்கள் யார் பேரில் இருக்கிறது? அங்கே இருக்கின்ற எல்லா கல்லூரிகளும் அதிலே Saraswathi Ramadoss arts and science college என்று இருக்கிறது, சரஸ்வதி லா காலேஜ் என்று இருக்கிறது, சரஸ்வதி பொறியியல் கல்லூரி இருக்கிறது, சரஸ்வதி IAS academy இருக்கிறது. இது போன்ற இந்த எல்லா சொத்துக்களும் அவர்கள் பெயரிலே இருக்கிறது. ஆகவே அவர்கள் இல்லை என்று சொல்ல முடியாது. ராமதாஸை பொறுத்தவரையிலே அண்டப்புழுகு ஆகாச புழுகு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த பவானி சமகாலத்தில் வடிகட்ட புழுவெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதையும் தாண்டி இது தார்பாலில் வடிகட்டின புழுகு. ஆகவே அவர் பேரிலே அந்த சொத்து இருக்கிறது இல்லை என்று அவரால் சொல்ல முடியாது. நான் தான் முதல் முதலாக எங்களுடைய சமுதாய முன்னோர்கள் விட்டு சென்ற சொத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் வர வேண்டும் என்று சொல்லி வன்னியர் பொதுச்சொத்து நல வாரியம் அமைய வேண்டும் என்று சொல்லி நானும் வன்னியடிகளாரும் வாழப்பாடியாரும் முதல்வர் அவர்களை சந்தித்து, அன்றைய முதல்வர்களை சந்தித்து வேண்டுகோள் வைத்த பொழுது அவர்கள் பொதுச்சொத்து வாரியம் அமைவதற்காக 2001 சந்திரசேகர் IAS அவர்கள் தலைமையிலே ஒரு அரசாணையை பிறப்பித்து பரிபாலனம் செய்ய முயற்சித்தார்கள். இந்த வன்னியர் பொதுச்சொத்து வாரியத்தின் கீழ் வருகிறது. ஆகவே இந்த சொத்தை நான் வச்சிருக்கேன், எங்கள் அப்பா வச்சிருந்தாரு, எங்கள் தாத்தா வச்சிருந்தாரு, எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா வச்சிருந்தாருலாம் சொல்ல முடியாது. இந்த சொத்து என்பது இந்த ஜனாதிபதி அவர்கள் கையெழுத்து போட்டுவிட்ட பிறகு 4 விதமான சட்டம் இந்த சொத்தின் மேலே பாயும். ஒன்று இந்தியன் பீனல் கோட், இந்திய தண்டனை சட்டம். ரெண்டாவது இந்தியன் சிவில் ப்ரொசீஜர் கோட், இந்திய உரிமையியல் சட்டம். மூணாவது எவிடன்ஸ் ஆக்ட், சாட்சியல் சட்டம். நான்காவது லிமிட்டேஷன் ஆக்ட், அதாவது கால வரைமுறை சட்டம். நான் 100 வருஷம் வச்சுருந்தேன், நான் கொடுக்க முடியாது அப்படிலாம் சொல்ல முடியாது. இந்த சட்டத்துக்கு பல் இருக்கிறது. இந்த சட்டத்தை செயல்படுத்துவதற்காக எல்லா அதிகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சொத்துக்கள் அனைத்தும் இந்த பொதுச்சொத்து வாரியத்தின் கீழ் வருகிறது. இந்த பொதுச்சொத்து வாரியத்திற்கும் ராமதாசிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது நான் முயற்சி செய்து சட்ட என் சமுதாயத்தை சார்ந்தவனுடைய ஒத்துழைப்போடு முயற்சி செய்து இதுக்காக இயைந்து பணியாற்றவர்கள் தான் இருக்கிறார்களே தவிர முற்றிலுமாக இதை அவர் எதிர்த்து வந்தார். இந்த சொத்து வாரியம் அமையக்கூடாது என்பதற்காக பல்வேறு முறை கூட்டணிகளிலே வந்து நெருக்கடி கொடுத்து அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கினார். இன்றைக்கு கூட அவர் வந்து இங்கே அதிமுகவோட கூட்டணி வைத்துக்கொண்டு இதை செயல்படுத்தப்படாமல் நிறுத்தி வைக்கிறார், செயல்படுத்தாமல் முடக்க பார்க்கிறார். ஆனால் இதெல்லாம் முடக்க முடியாது, அவங்களுக்கு தெரியல. இந்த வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக CN Ramamoorthy ஆகிய நான் மட்டுமே வழக்கு தொடுத்தேன். வழக்கு எல்லாம் வெற்றி பெற்று இன்றைக்கு நடைமுறைக்கு வருகின்ற சூழ்நிலையிலே இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையிலே ராமதாஸ் அவர்கள் இடஒதுக்கீடு தமிழகத்திலே 20%, மத்தியிலே 2%, மாநிலத்திலே 20% என்று சொல்லி எல்லாம் கோஷம் போட்டு வாங்கணும் எல்லாரும் சேர்ந்து. ஆனால் இந்த மத்திய அரசாங்கத்திடம் இருக்கிற இந்த 2% இடஒதுக்கீட்டை ராமதாஸ் என்றைக்காவது பேசியிருக்கிறாரா? ஒபாமா அவர்கள் இங்கே வந்தார்கள். 8 1 2 3 அட்டாமிக் அந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுவதற்கெல்லாம் வருகின்ற பொழுது ஒரு எம்பி கூட முக்கியம். ஆனால் இவரிடம் 8 எம்பிக்கள் இருந்தார்கள். அன்றைக்கு அவர்கள் ஏதாவது நெருக்கடி கொடுத்து சாதித்தார்களா? இல்லை. அவர்களுக்கு வேண்டும் வருமானம், அவர்களுக்கு தன்மானம் என்று சொல்லுவார்கள். தனக்கென்ன வருமானம் என்பதைத்தான் அவர்கள் பார்ப்பார்கள். அவர்கள் கூட்டணி வைப்பார்கள், மாறி மாறி கூட்டணி வைப்பார்கள், பச்சோந்தி வெட்கப்படுகின்ற அளவிற்கு கூட்டணி வைப்பார்கள். இதெல்லாம் எங்கே போய் முடிய போது? இந்த சமுதாயத்திற்கு நான் தான் செய்தேன் என்று ராமதாஸ் சொல்லுகிறார். என்ன செய்தார்? 25 பேர் துப்பாக்கிச் சூட்டிலே இறந்து போனார்கள். பாப்பரப்பட்டு ரங்கநாத கவுண்டரிலே இருந்து இறுதியாக சிறுதொண்டமாதேவி தேசிங்கராஜன் வரை இராணுவ வீரன் வரை 25 பேர் இறந்து போனார்கள். இந்த 25 பேருக்கு என்ன உதவி செய்திருக்கிறார்? ராமதாஸ் தினம் தினம் அறிக்கை விடுகிறார். ஒரே அக்கப்போராக இருக்கிறது, காகித புலியாக இருக்கிறாரு. ஆனால் ஒரு நாள் கூட இல்லை, இந்த சமுதாயத்தை சார்ந்த 25 பேர் இறந்து போனார்களே, அவர்களுக்கு இதுவரை ஏதாவது ஒரு உதவி செய்திருக்கிறாரா? வெள்ளறிக்கை கேட்கிறார். நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் கொடுங்க, நீங்கள் இந்த 25 பேர் இறந்து போனவர்களுக்கு என்ன செய்தீர்கள் என்ற வெள்ளை அறிக்கை கொடுங்கள் என்று கேட்கிறோம். இதுவரை பதில் இல்லை. ஆனால் அவர் அவதாரம் எடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு வன்னியனுக்கு பாதிப்பென்றால் 11வது அவதாரம் எடுப்பேன் என்று சொல்லுகிறார். அன்புமணிக்கு ஏதாவது பாதிப்புன்னா எடுப்பார். ஒரு சொட்டு வன்னியன் ரத்தம் கீழே விழுந்தாலும் அதற்கு நான் உடனடியாக அவதாரம் எடுத்து அந்த சமுதாயத்தை காப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த சமுதாயத்திற்கு ஏதும் செய்யவில்லை. 5 பேர் குண்டாசில் போட்டாங்க. பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன், வாழைச்செல்வன், ஆரணி தாராசிங், ஆரணி ராஜேந்திரன், இவங்கெல்லாம் 5 பேரும் குண்டாசில் போட்டாங்க. நான் வேலூர்லேருந்து நடைபயணம் வந்து முதல்வரை சந்தித்து இவங்களெல்லாம் சமூக நீதி போராளிகள் அல்லவா, இவர்களை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது அவர்கள் உடனடியாக விடுதலை செய்தார்கள். ராமதாஸ் இந்த சமுதாயத்திற்கு பச்சை துரோகம் செய்து கொண்டிருக்கிறார், இன துரோகம் செய்து கொண்டிருக்கிறார், அவர் மகனும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இவர்கள் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்தார்கள்? விரல் விட முடியுமா? இந்திய பொருளாதாரம் அல்ல, Tamilnadu பொருளாதாரத்தை தவிடுபடியாக்குகின்ற எல்லா திட்டங்களையும் முடக்குவதற்கான வேலைகளை பார்த்தவர்கள் இவர்கள். விமான நிலையத்தினுடைய விரிவாக்கம், எக்ஸ்பான்ஷன், ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் வரக்கூடாது. சேட்டலைட் டவுன் துணை நகரம் வரக்கூடாது. அனல் மின் நிலையம் 40,000 கோடி ரூபாயில 800 மெகாவாட் அனல் மின் நிலையம் இந்தியாவில் இல்லை, உலகத்திலே அதுதான் பெருசு. அதை 11வது ஐந்தாண்டு திட்டத்தில் கலைஞர் அவர்கள் இங்கே கொண்டு வந்து அங்கே செயல்படுத்தும் பொழுது என்னுடைய பிணத்தின் மீது தான் அந்த திட்டம் வர வேண்டும் என்று சொன்னார். அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் என்றால் உப்பங்கழி வேலி உவர் நிலங்களை கொண்ட இடம். வேலிக்காத்தான் செடி வளருமா வளராதா என்று வளர்கின்ற அந்த இடம், அரசு நிலம் மட்டுமே பெரிதாக இருக்கின்ற அந்த நிலத்தில் பண்ணணும்னு சொன்னோம், அதுக்கும் பண்ணார். இந்த மாதிரி கிரீன் ஏர்போர்ட் இது எல்லாம் வரக்கூடாது. அப்புறம் எங்கே பொருளாதார வளர்ச்சி வரும்? அப்புறம் எப்படி பவர் கட் வந்து குறையும்? இப்போ எல்லாம் சரியாக இருக்குது. இதை மாதிரி அவர் திட்டங்களை எல்லாம் தடை பண்ணி, அது கூட கேட்டாங்க போயிட்டு, இவ்வளோ போராட்டம் பண்ணுறாரு, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, நீங்கள் எதுவும் முதல்வரை செய்யவில்லை என்றால், அன்றைய முதல்வர் அவர்கள் சொல்லுகின்றார், தமிழகத்தின் அமைதி கருதி நான் தலைகுனிந்து நிற்கின்றேன் என்று சொல்லி. அவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம், அவ்வளவு பெரிய வன்முறை, அவ்வளவு பெரிய அட்டகாசம், அழிச்சாட்டியம் ராமதாஸ் அவர்கள் செய்தார்கள். அதை பாருங்க, இங்கே செத்துப்போன 25 பேருக்கு அன்புமணியும் செய்யவில்லை, ராமதாசும் செய்யவில்லை. அன்புமணி வண்டலூர் ஜூவுக்கு போறாரு, அங்க இருக்கிற சிறுத்தை புலியை தத்தெடுக்கிறார். இவனுக்கு எவ்வளவு அகங்காரம், ஆணவம், அயோக்கியத்தனத்தின் உச்சத்தலத்திலே இருந்தால் செத்து போன 25 பேரை கவனிக்கல. எத்தனையோ தொண்டு நிறுவனங்கள் இருக்கிறது, அது போய் அதை வந்து தத்து எடுத்து அவர்களுக்கு உதவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இந்த மிருகங்களுக்கு. அதை செய்யறங்க. இன்றைக்கும் நான் ஏதோ செய்து விட்டேன் செய்து விட்டேன் என்று குதிக்கிறார்களே, இவர்கள் என்ன செய்தார்கள்? இவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக வருகிறார். வந்த உடனே என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, 200க்கு மேற்பட்ட மருந்து தடை பண்றார், இதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு. வாங்க வேண்டியதை வாங்கிய பிறகு உடனடியாக அந்த மருந்துகளை பேனை லிப்ட் பண்றார். ஏன் பேன் பண்ணார், ஏன் லிப்ட் பண்ணார்? பதில் இல்லை. அவர் பெரிய நிர்வாகி, நான் செய்யாததே இல்லை, சொல்லாததே இல்லை என்றெல்லாம் சொன்னார். 2 மருத்துவ கல்லூரிகளுக்கு உரிமம் வழங்குகின்ற விதத்திலே மாட்டிக்கொண்டார். பாட்டியாலா கோர்ட்டில் இன்னைக்கு படியேறி இறங்கி கொண்டிருக்கிறார். ஆக இது மாதிரியான வேலைகளை செய்தார்களே தவிர ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கம் கூலிப்படை தலைவராக இருந்து இந்த சமுதாயத்துக்கு உழைத்த தலைவர்களை எல்லாம் கண்ணு கட்டிய தூரம் வரலாம் அடித்தார். AK Natarajan அவர்கள் வன்னியர் குரு என்று எங்களாலே போற்றப்பட்ட மதிப்புக்குரிய ஒரு தலைவர். அவர் அடித்து மேலே இருந்து தூக்கி போட்டு காலை உடச்சிட்டிங்க, இப்போ காலை நொண்டி நடந்துக்கிட்டு இருக்கார். அதற்கடுத்து பாலசண்முகம் அவர்கள் அடித்து பல்லெல்லாம் உடைச்சி பல் செட்டு வச்சுட்டு போயிட்டு இருக்கார். அதே மாதிரி CV Shanmugam அமைச்சர், அவரை கூட அடிக்கிறாங்க. காருக்கு அடியில் அவர் குள்ளமார்க்கோ பூந்துக்குது, ஜமால் ஸ்டார் அவன் சொந்தக்காரனை வெட்டி கொண்டுட்டாங்க ஸ்பாட்லேயே. அதே மாதிரி வாழப்பாடி ராமமூர்த்தி Z+ பாதுகாப்பில் இருந்த ஒரு மத்திய அமைச்சர், பெட்ரோலியத்துறை அமைச்சர், தமிழகத்தில் அவர் இந்த காவேரி இஷ்யூக்காக ராஜினாமா பண்ணதில் அவர் வந்து ஹீரோ ஆஃப் Tamilnadu என்று சொல்லிட்டு வர்ணிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு தலைவர். அவர் அடிக்கிறீங்க. இந்தியாவில் எங்கேயுமே இல்லைங்க, ஒரு ஆள் அடித்ததுக்கு 10 பேரை குண்டாஸில் போட்ட வரலாறு இங்கே இருக்குது. இந்த மாதிரி செயலை எல்லாம் செய்கிறவர் யார்? இவர் வன்முறையாளரா இல்லையா? இவர் கூலிப்படை தலைவரா இல்லையா? இவருக்கு பிடிக்காதவங்க யாராவது சொன்னால் அடிக்க போவாரா இல்லையா? அன்புமணியார் அண்ட புழுகு ஆகாச புழுகு, அதையும் தாண்டிய புழுகு, இன்னா மாதிரி புழுவுறாரு. காடு வெட்டி குரு பையன் சொல்றார், எங்கள் அப்பா வந்து காப்பாற்றிருக்கலாம் வெளிநாட்டுக்கு கொண்டு போய். என்னங்கன்னு கேட்குறேன். இல்லைங்க பாஸ்போர்ட் இல்லை, அவர்கிட்ட பாஸ்போர்ட் இருந்தால் நான் விசா வாங்கி உடனே கொண்டு போய் நான் காப்பாற்றிருப்பேன், நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னாரு. ஆனால் அந்த கனலரசன் தெளிவாக சொல்கிறான், எங்கள் அப்பா பாஸ்போர்ட் இதோ 2005 மலேசியா போய்க்கிறாரு, 2023 வரலும் எங்கள் பாஸ்போர்ட் வேலிடிட்டி இருக்குது. ஆகவே எங்கள் அப்பாவை திட்டமிட்டு அவர்கள் சதி செய்து என்னவோ செய்து விட்டார்கள். இதற்கெல்லாம் பதில் இல்லை. நான் என்ன சொல்லணும், அந்த 25 பேர் செத்து போகிறாங்களே அவங்களுக்கே ஒன்றும் பண்ணலை. இந்த காடு வெட்டி குறைவர் கூடவே இருந்து என் மகனை போன்ற என் மூத்த மகன் என்று சொல்லப்பட்ட அவரையும் இந்த மாதிரி பண்ணுறீங்க. அப்போ யாருக்காக எதுக்காக இந்த சமுதாயத்தின் பேரை சொல்லி பிழைப்பு நடத்துகிறீர்கள்? நீங்கள் இந்த சமுதாயத்திற்கு பச்சை துரோகம் செய்கிறீர்கள். இந்த சொத்துக்கள் எல்லாம் உங்கள் பேரில், உங்கள் பையன் பேரில், உங்கள் ஒய்ஃப் பேரில் இருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியுமா?
சார் ஒரு நிமிஷம் சார்.
இருக்குது.
அந்த இப்போ சொல்றீங்கல்ல, அந்த பொது சொத்துக்கள் எல்லாம் வந்து அவர் ராமதாஸ் வந்து அபகரிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்கான அடிப்படை ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா சார் உங்ககிட்ட? எதை வச்சு எதை முன் வச்சு இந்த மாதிரி சொல்றீங்க குற்றம் சாட்டுறீங்க?
நான் தொடுத்த வழக்கு, இந்த வழக்கில் வந்து மொத்தம் 76 சொத்து இருக்குது. ஜெயலலிதா அவர்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணது. நான் போடப்பட்ட வழக்கு அடிப்படையில் அரசு தீர்ப்பு சொன்னது சட்டமாக்கணும்னு. இதை தவிர்த்து ராமதாசனுடைய சொத்து 58வது இடத்துல வருது. இந்த சொத்து 58வது வன்னியர்கள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் 62வது சொத்து இதில் வந்திருக்கு. மொத்தம் இதில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி வரும்போது 79. இப்போ இன்னும் ஒரு 5 சொத்து சேர்த்து இருக்கிறாங்க. இப்போ அது கையில் இருக்குது. அதை தவிர்த்து இன்னும் ஒரு 10 சொத்து இது வந்து இது நீதிமன்றத்தில் வந்தது சார். இதில் வந்து
எந்த வருஷம் எந்த நீதிமன்றம், அதையும் சேர்த்து சொல்லுங்க. எந்த வருஷம் எந்த நீதிமன்றம்?
சார் 2011 நீதிமன்ற ஹைகோர்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் செஞ்சு சார் இந்த சமுதாயத்துக்கு வேலை செஞ்சு யார் ராமதாஸ்? சிறந்த எழுத்தாளரா, பேச்சாளரா? ஏதாவது எழுதி சொல்ல முடியுமா? எந்த தலைவர்களையாவது சொல்லி சொல்லிட்டு எதிர்கொள்ளுகின்ற ஆற்றல் இருக்கிறதா? எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் உணர்வுபூர்வமாக வந்து உத வாங்கி சமுதாயத்துக்கு ஜெயிலுக்கு போய் செத்து சுண்ணாம்பு ஆகிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் அவங்க பார்க்கல. இன்று இளைஞர்கள் வேறு மாதிரியாக அவர்களை வந்து என்ன பண்றா, உணர்ச்சி வேகத்தை தூண்டி அவர்களை வந்து வேற மாதிரி பண்றாங்களே தவிர உணர்வுபூர்வமாக இருக்கின்ற இளைஞர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் படித்திருக்கிறார்கள், வாட்ஸ்அப்பில் இடைத்தளத்தில் நிறைய பார்க்குறாங்க. இப்போ என்ன நடக்குது? இன்னும் பழைய ஆட்கள்லாம் ராமதாஸ் இப்படி தான் செய்வார், மாறி மாறி போவார், பச்சோந்திய வெக்கப்படுற அளவுக்கு கூட்டணி மாறிட்டார், கூட்டணியில் குத்தாட்டம் போடுவார், மற்றவங்களை ஏற்று பேசுவார், தப்பு தப்பாக பேசுவார், வரம்பு மீறி பேசுவார், எதாவது பேசுனா அடிக்க வருவார், இதெல்லாம் தெரியும். நீங்கள் பாருங்க, அப்படி இருக்கின்ற இளைஞர்கள் இவர் யார்? ராமதாஸ் வந்த வரலாறு என்ன? அவருடைய கதை என்ன? அவர் எத்தனையோ சத்தியம் செய்தாரே, எதையாவது கடைபிடித்திருக்கிறாரா? நேற்று வரை என்ன சொன்னார்? அன்புமணி என்ன சொன்னார்? இவங்கெல்லாம் சொன்னாங்க, செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த சமுதாயத்திற்காக இந்த 3 பெரிய கோரிக்கைகளுக்காக நான் மட்டுமே வழக்கு தொடுத்து இந்த உயர்நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறேன். ஏங்க 9 வருஷத்துக்கு இல்லை 2009 வந்திருக்கிறது. 2 லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்கள் 2009 ராமதாஸ் பேர்ல பத்திரிகையில் வந்திருக்கு. உங்களுக்கு வேணுங்களா? இப்போ உள்ள சொத்து கல்கியில்
சரி சார், இப்போ 79ல இருந்து திமுக கலைஞர் பீரியட்ல வந்து வன்னியர்களுக்கு எல்லா நல்லதும் பண்ணியிருக்காங்க, அதனால நாங்க இப்பவும் வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்றோம் நீங்க சொல்றீங்க. அப்போ வந்து 2011ல எதுக்காக சார் அதிமுகவுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க?
2011 வழக்கு போடப்பட்டது. இந்த வழக்கு போன உடனே அந்த அம்மா கூப்பிட்டு பேசினாங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டாங்க. எங்களுடைய சமுதாயம் இது மாதிரி தான் இது இருக்கு, உங்களுக்கு சீட்டு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து கூட்டு எங்கள் வீட்டுக்கு 4 மந்திரிகள் வந்தாங்க. இவர் KS செங்கோட்டையன்லேருந்து எல்லாரும் அன்றைய மந்திரிகள் வந்தாங்க. காலையில் 3 மணிக்கு வந்தாங்க. நான் ஒன்றும் மாற்றி பேசல, வந்து எங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கங்க வாங்கன்னு சொல்லிட்டு நான் இருந்து குளிப்பாட்டி வீட்டுக்கு கூட்டின்னு போனாங்க 6 மணிக்கெல்லாம். அந்த அம்மா வந்த உடனே என்ன செய்யணும்னு சொன்னாங்க. நீங்கள் வாங்க கோயம்புத்தூருக்கு வாங்கன்னு சொன்னாங்க. கோயம்புத்தூருக்கு வந்து சொன்னாங்க. அப்போல்லாம் கூட இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்று சொன்னால், தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று என்னுடைய சமுதாய சொத்துக்களை எங்களுக்கு கொடுங்க, அதை பயன்படுத்தி இந்த சமுதாயம் மேலே வரும். எத்தனையோ எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மந்திரிகள் இந்த சமுதாயத்திலே வந்திருக்கிறார்கள். அவரை சார்ந்த 10 பேருக்கு அவர்கள் உதவலாம், உதவி இருக்கிறார்கள். ஆனால் இது மட்டுமே ஒரு தீர்வாக இருக்கும் என்று சொல்லி அதெல்லாம் விட்டுட்டு இதுக்காக செய்கிறோம்.
நீங்க இடஒதுக்கீடு போராட்டத்தை நாங்க தான் ராமதாஸ் அறிமுகப்படுத்தினதேன்னு சொல்றீங்க. ஆனா கலைஞரே வந்து இடஒதுக்கீடு போராட்டத்தை பண்ணது ராமதாஸ் தான் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ஏங்க இடஒதுக்கீடு போகிறது அவர் என்னோட வந்து பண்ணவங்க 69 பேர். நான் வாழப்பாடியில் கைதாகி சென்ட்ரல் ஜெயிலில் இருக்கேன். நான் வழக்காடி வெளியே வரேன். ராமதாஸோட கைதானவங்க 13 பேர். அப்புறம் என்னங்க, அவர் நான் சொல்ல வரல, அவரும் வந்தார், அவ்வளோதான். எங்களுடைய பங்களிப்பு மாணவர்கள், ஒரு 10 மாணவர்கள், இளைஞர்கள் ஊர் ஊராக போய் அதை பிரச்சாரம் பண்ணி இவர் வரணும், இந்த சமுதாயத்துக்கு நாமம் போட்டாங்களே, பட்டநாமம் சேர்த்து பட்டினி போராட்டம் யார் செய்தது? இங்கே வந்து எஸ்பிளனேட் போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம வந்து பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் இல்லை, இங்கே
சரி சார், அப்படி இருந்தா கூட
யார் நான் தாங்க.
சார், இப்ப நீங்க ராமதாஸ் மேல பல குற்றச்சாட்டுலாம் சொல்றீங்க. இப்ப இதுக்கு முன்னாடி பல பேர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல ராமதாஸ் மூலியமா பல மிரட்டல்கள்லாம் வந்திருக்கா?
ஏங்க அது வரவங்கள இருக்கோ மிரட்டல் வந்தது. நான் சொல்கிறேங்க, 17 காரை வேறு வேறு நிலைகளிலே கொளுத்தினார்கள், அடித்தார்கள். செஞ்சில் விட கண்ணாடியெல்லாம் உடைச்சாங்க. சமீபத்தில் விட கால் உடைச்சி 1.5 வருஷம் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நிறைய பேருக்கு தெரியாது. ஆனாலும் இதையெல்லாம் பார்த்து தானே வரோம். நாம் ஒரு சமூக போராளி, இதெல்லாம் பார்க்க நம்மளை வந்து முடக்கிட முடியாது. நம்மிடம் வலு இருக்கின்ற வரை எதிர்க்கிறோம், வலுவான உடனே வலுவை தயார் பண்ணிட்டு வந்து எதிர்க்கிறோம். இதை ராமதாஸ் என்பது இந்த சமுதாயத்திலே தோன்றிய ஒரு கேன்சர். இந்த கேன்சர் அறவே வெட்டி எறிய வேண்டும்.
இந்த தேர்தல் நடக்குமா அது? நீங்க
இந்த நான் தான் சொல்லணும், ஐயோ பாவம் ராமதாஸ், பரிதாப நிலையில் ராமதாஸ், காணாமல் போகும் ராமதாஸ். இன்னும் கூட நான் சொல்லுவேன், அதெல்லாம் அச்சில் ஏற்ற முடியாது.
சார் ஒரு நிமிஷம் சார்.
இந்த பாருங்க, அவர் சொல்லுவார்,
தொடர்ந்து நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி ராமதாஸ் எதுவுமே இந்த சமூகத்துக்கு பண்ணலன்னே சொல்றீங்க. இருந்தும் எதுக்கு பெருவாரியான வன்னியர்களோட ஆதரவு எதுக்கு ராமதாஸ் கிட்ட இருக்கு? அவர் எதுவுமே பண்ணாம எப்படி ஆதரவு அவருக்கு போச்சு?
சார் நீங்க ஒரு உண்மையை இல்லை இல்லை நான் சொல்றேன் கேளுங்க, ரொம்ப பிரமா இல்லை இல்லை நான் சொல்றேன், அவருக்கு பதில் சொல்கிறேன் சார்.
அவர் கேட்கிற மாதிரி
அடுத்தது உங்கள் சைடு வரேன். மொத்தம் இப்போ மொத்தம் மக்கள் தொகை, Tamilnadu மக்கள் தொகை 7.30 கோடி, ஓட்டு போடுறவங்க 6 கோடி, வன்னியர் 2.5 கோடி, ஓட்டு போடுறவன் 2 கோடி பேர் இருக்காங்க வன்னியர்கள். ராமதாஸ் வாங்கிய வாக்குகள் என்ன? மீதி வாக்குகள் எங்கே? அந்த பொது வாக்குகள்லாம் எங்கே இருக்குது? எல்லா கட்சியிலும் இருக்குது. பொதுவாக போட போகிறவங்க இருக்கிறாங்க. இந்த சமுதாயம் கொந்தளித்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? மக்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், நான் சொல்கிறேங்க, இதோடு கதை முடிந்தது. ராமதாஸ் இதற்கு பிறகு செல்லா காசு.
சார், இப்ப கதை முடியுது முடியலன்றது இல்ல சார். நீங்க சொன்ன விஷயம் அவர் எதுவுமே பண்ணலன்றதான் சொல்றீங்க.
ஏங்க உண்மைங்க, சொல்ல சொல்லுங்க. நாளைக்கு ப்ரெஸ் மீட்டில் வந்து ஏங்க கரை வேட்டி கட்டிக்கிட்டு வெளியே வந்ததில்லை அந்த 2 பேரும். நான் அப்புறம் ஏதாவது சொல்ல போகிறேங்க. அவங்க இல்லை இல்லைங்க, கரை வேட்டியை கட்டிட்டு வந்ததில்லை.
அப்புறம் எப்படி சார் ஆதரவுன்றதை நான் கேட்கிறேன். இவ்வளவு நாள் எப்படி இருந்துச்சு, எப்படி அக்செப்ட் பேரை கூட சொல்லாம
இல்லை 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 இல்லைங்க.
வன்னியரோட ஆதரவு வந்து பாஜகவுக்கு தான் இருக்கு.
ஐயான்னு அவர் சொல்றதுக்கான காரணம் என்ன? அவர் எதுவுமே பண்ணாம தொடர்ந்து அவரோட தலைவரா ஏத்துக்கிட்டதுக்கான காரணம் என்ன
யார் வந்து ஐயாலாம் நாங்கள் எந்த காலத்திலையும் கூப்பிட்டதில்லை. நான் ராமதாசன் தான் கூப்பிட்டுருக்கேன். இப்போவும் சொல்லுவேன், அந்த காலத்திலையும் சொல்லியிருக்கிறேன். அன்புமணியெல்லாம் ஒரு ஆளே இல்லை.
சார்? நீங்க
இல்லை இல்லை நான் இல்லை சார், நான் வந்து கூட இருந்தவன்.
நான் பொதுமக்களா
நான் இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறீங்க, நான் வேறு, நான் சமுதாய போராளி. என்னெல்லாம் வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது, விரட்டி வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு தனிப்பட்ட விரோதத்தின் காரணமா தான் நீங்க வந்து ராமதாஸ் தொடர்ச்சியான புகார்கள் வைக்கிறீங்க.
நான் எனக்கு அவருக்கு என்ன தனிப்பட்ட பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனையா, என்ன பிரச்சனை? நான் சொன்னேன் சார், ஐடியாலஜிக்கல் இன்டிஃபரன்சஸ். அவர் வந்து டிவியேட் ஆகி போறாரு, கட்சி போறாரு, மகனுக்கான கட்சி, பணத்துக்கான கட்சி, பாசமுள்ள மகன் கட்சி ஆகி போனது. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? என் பேர்ல வழக்கு போடுறாரு, சுப்ரீம் கோர்ட்டில் நடக்குது. நானும் ஒரு கட்சி வச்சிருக்கேன், அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி. அதுக்கு வந்து 30 வருஷமா போராடி அந்த பேரை வாங்குறேன். அவன் என்ன சொல்றாங்க, 8 எம்பிக்கள் கொண்ட கட்சி, 100 கோடி மக்களை ஆளுகின்ற கட்சி, இந்த கட்சி வந்து ஒன்றும் பண்ண முடியாது, பேர் வச்சு வந்தேன். அப்போ அந்த கட்சி துவக்கி வச்ச அப்பனுக்கு எங்கே போவான்? நான் என்ன பேர் வைக்கிறதுன்னு கேட்டேன். எலெக்ஷன் கமிஷனும் சுப்ரீம் கோர்ட்டும் தான் உங்களுக்கு வந்து அந்த பேர் வேணும் இல்லைங்களா, அதை விட முன்னாடி வைங்கன்னு சொல்லிட்டு அனைத்து இந்திய பாட்டாளி அவங்க தான் கொடுத்தாங்க. இப்போ ரெஜிஸ்டர் ஆகி வந்திருக்கு, பேன் கார்டு வரலும் வாங்கியிருக்கேன். இதற்கு நான் 30 ஆண்டு காலம் சட்ட போராட்டம் செய்ய வேண்டியிருந்தது. அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க சார். ஊர் முழுக்க இருக்கிறாங்கன்னா பணக்காரனை சுற்றி 10 பேர், பைத்தியக்காரனை சுற்றி 10 பேர், ரெண்டும் சேர்ந்த ஆள். அவர் என்னைக்காவது உண்மையை பேசியிருக்காரா? சொல்லுவார், இங்கே நான் கூட்டணி சேர்ந்தால் மகளோடு சகோதரியோடு தாயோடு தவறாக நடந்ததற்கு சமம் சொன்னார். என்ன பண்ணார்? விடிய வீரன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணி ஜெயிலில் உள்ளே போடுறாங்க. எதுக்கு போட்டாங்க? போராட்டம். ஜெயிலுக்கு போன உடனே பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும், தயவு செய்து நீங்கள் உடம்பு சரியில்லாதவரை விடுதலை பண்ணுங்கன்னு கேட்டாங்க. ஜெயலலிதா சட்டமன்றத்தில் அதையே படிச்சுட்டு அவரை விடுதலை பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாவீரர். அதை தாங்க சொன்னேன். அதாவது சரஸ்வதி ராமதாஸ் சட்டக்கல்லூரி, Saraswathi Ramadoss arts and science கல்லூரி, Saraswathi Ramadoss engineering college, Saraswathi Ramadoss IAS academy. முன்ன வந்தவங்க போனவங்களுக்கெல்லாம் அங்கெல்லாம் சரஸ்வதி ராமதாஸ் தான் இருக்குது. அது எல்லாம் இந்த 1 இயர் அது வந்து 58வது அறக்கட்டளை எடுத்தாச்சு சார். அது அவங்களுக்கு இதில் கொடுத்துட்டு போனோம். இப்போ வந்து நான் வந்து சொல்கிறேன், என்னை ஒன்றும் பண்ண முடியாது, நான் கொடுக்க முடியாதுல்ல, சட்டம் போட்டு உள்ள கழுத்தில் கையை வச்சு இழுத்துன்னு வந்துடுவாங்க. இது கணக்கு எடுத்துன்னு வந்து ஒழுங்காக மரியாதையாக சப்மிட் பண்ணோம். சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம், எல்லாம் குதிக்கலாம், வெளியில் பேசலாம் சார். சட்டம் ஆயிடுது, ஜனாதிபதி கையெழுத்து போட்டார், 4 சட்டம் வந்து அமுலாகுது, அப்புறம் என்ன இருக்குது? இந்த சமுதாயத்தை சொல்லி வாழ்ந்த காலம் முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஏமாத்தினேன். இப்போ இளைஞர்கள் வந்துட்டா நல்லா இந்த IT field வந்ததுனாலையும் இந்த வந்து அந்த வாட்ஸ்அப்பு, இந்த மாதிரி ட்விட்டர், இந்த மாதிரி உள்ளதுன்னா சமூக வலைதளங்களில் கொஞ்சம் லேட்டாக, இப்போ செய்தியெல்லாம் சேனல் செய்தியெல்லாம் கொஞ்சம் லேட்டாக போனால் கூட இது உடனே போகுது. பார்க்குறேன், முன்னாடி இருந்தவங்களாம் ஓ இவர் ராமதாஸ் எப்பயும் இப்படி தான் மாறி போவானே. இப்போ இளைஞர்கள் ஏற்றுக்க மாட்டான். ஒரு தலைவனா ரோல் மாடல்னா ரோல் மாடலாக இருக்கணும். நீ இப்படி மாறினா அவனால் ஒத்துக்க முடியல. சத்திரியன் சொல்கிற மாற்றம் முன்னேற்றம் சொன்னேன், அப்புறம் ஏமாற்றத்தில் முடிஞ்சுது. நான் உடனே 8 வருஷமாக ட்ரை பண்ணேன், கிடைக்கல. என்னெல்லாம் பேசுனீங்க டயர் நக்கி, தப்பு தப்பான வார்த்தை இல்லையா? அமைச்சர் வந்து என்ன பேசுகிற, பேடிங்கிற, வார்டு மெம்பர் கூட சம்பந்தம் இல்லைன்ற இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பேசுகிறீங்க. அவர் வந்து தாடி வச்ச பேடிங்கிறாரு. நம்ம கேபி அன்பழகன் கல்வித்துறை உயர்கல்வித்துறை அமைச்சர், அவர் என்ன ஆண்மை இல்லாதவங்கிற, இதெல்லாம் என்ன சார் வார்த்தை? ஆ எதுங்க?
தருமபுரியில் கூட இருந்து ஓட்டு கேட்டுருக்காங்களா ரெண்டு பேரும்?
அதுதான் அதை தான் சொல்கிறேன். நமக்கு எதுங்க? ஆமாம் சரி சரி.
சார்.
2 லட்சம் கோடியை காப்பாற்றியதை தான் அதிமுக சார்.
அது இவர் தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் வேற ஒன்றுமே இல்லை, தன்னுடைய மகன் இவங்களுக்கு நலன்களுக்காக மேலே அவர் வேரில் இருக்கிற வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக இவர் கூட்டணி வச்சிருக்கார். இதை தவிர வேற என்ன இருக்குது? இந்த கூட்டணியினால சமுதாயத்துக்கு ஏதாவது நன்மை இருக்கிறதா?